வந்தே மாதரம். மேலும் பல திமுக அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்கள். அண்ணாமலை பேட்டி. சென்னை இருபத்தொன்று நேற்று மாலை முரசு பேப்பர். அடுத்த ஆண்டு மேலும் சில திமுக அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்கள் என்று அண்ணாமலை கூறினார். அமைச்சர் பொன்முடிக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை குறித்து பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியதாவது: திமுக மூத்த அமைச்சர் பொன்முடி தண்டனை பெற்றுள்ளார். இதே பட்டியலில் இன்னும் சில திமுக அமைச்சர்கள் இருக்கிறார்கள். இது ஆரம்பம்தான். அடுத்த ஆண்டு மத்தியில் இன்னும் சிலருக்கு தண்டனை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஏற்கனவே ஊழல் வழக்கில் சிக்கி செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத மந்திரியாக சிறையில் இருக்கிறார். பொன்முடி மீதான வழக்கு தீர்ப்பு தாமதமாக வந்தாலும் இந்த தீர்ப்பை பாஜக சார்பில் நான் வரவேற்கிறேன். இந்த தீர்ப்பை பொறுத்தவரை தனிப்பட்ட மனிதனின் தீர்ப்பாகாது, திமுகவின் அரசியலையே புரட்டி போடும். இவ்வாறு அண்ணாமலை கூறினார். ரைட், அந்த தீர்ப்பு திமுகவின் அரசியலையே புரட்டி போடும். நான் ஒரு பெட்டிஷன் போட்டேன் ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக. Mohanraj Jebamani ஜனதா கட்சி செக்ரட்டரி போடுறேன். The superintendent of police, A C B, C B I, Shastri Bhavan, Hadhouse road, Nungambakkam, Chennai ஆறு. நான் அங்கே இன்ஸ்பெ இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்தேன் எண்பத்தஞ்சிலேருந்து எண்பத்தெட்டு வரைக்கும். அஞ்சு ரூபா லஞ்சம் வாங்கினவங்களாம் பிடிச்சிருக்கேன். அஞ்சு ரூபா லஞ்சம் வாங்கின ஒரு ஆளை பிடிச்சிருக்கேன். பயங்கர கூத்தடிச்சிருக்கேன் வச்சுருக்கேன். அதெல்லாம் அங்கே இந்த வந்து இந்த பெட்டிஷனில் என்ன எழுதியிருக்கேன்னா, does government of India go government imported by Coal India Limited and T N T N T P C and investigate the exorbitant price. Does government of India wants to give extra business to Adani Port through coal import? Coal import கம்பெனியை வச்சு, அதாவது சிஐஎல் கோல் இம்போர்ட் லிமிட்டடை வச்சு ஃப்ராட் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட ஃப்ராட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி புகார் அனுப்பிச்சேன். அந்த புகாருக்கு எனக்கு பதில் வந்திருக்கு. நான் அமிச்ச நான் அமிச்ச புகார் வந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. எனக்கு சிபிஐலேருந்து வந்தது, சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்திருக்கு. Your complaint date eleven eight two thou two thousand twenty two regarding your letter டேட்டெல்லாம் போட்டு, please refer to your letter dated cited on the above subject. In this regard it is inform you inform that your complaint dated eleven eight two thousand twenty two was forwarded to Chief Vigilance Officer, Ministry of Coal, New Delhi. யார்? Ministry of Coal, New Delhi. Fraud பண்ணது அவங்க தான். அவங்களுக்கே அமிச்ச வச்சுட்டாங்க விசாரிக்கிறதுக்கு. அதில் இப்போ யார் ஃப்ராட் பண்ணியிருக்கா? அதானிக்காக மினிஸ்ட்ரி ஆஃப் கோல் ஃப்ராட் பண்ணியிருக்கு. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு, இன்னும் பதில் கொடுக்கல. நான் கோர்ட்டுக்கெல்லாம் போய் போய் வயசு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகிப்போச்சு, எழுபத்தி ரெண்டு. ஏற்கனவே ரெண்டு மழைநீர் வடிகால் கால்வாய் கேஸ் ஒன்றும், குண்டு குழி சாலை கேஸ் ஒன்று மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தாக்கல் பண்ணிவிட்டு கதறி கதறின்னு கதறிட்டு இருக்கா. லிஸ்ட்டில் வரமாட்டேங்குது. வெள்ளம் தான் வருது, புயல் தான் வருதே தவிர மழைநீர் வடிகால் கால்வாயில் கொசு தான் உற்பத்தி ஆகுதே தவிர கேஸ் லிஸ்ட்டில் வரமா. ஆனாலும் அந்த கேஸ் போடல. அதனால் ஒருவேளை தப்பி தவறி பிஜேபி இல்லாமல், சோனியா கட்சி இல்லாமல் வேறு எவரா ஜெயிலுக்கு ஆட்சிக்கு வந்துட்டான்னா, ஆட்சிக்கு ஆட்சிக்கு சாரி ஜெயிலுக்கு ஆட்சிக்கு வந்துட்டான்னா அதானி ஃபஸ்ட்டு ஜெயிலுக்கு போவார். அப்புறம் அதானி யார் யாரெல்லாம் கை காட்டுறாங்களோ அவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போவாங்க. ஜெய்ஹிந்த்.